தமிழக வெற்றி கழகம் சார்பா தளபதியோட சுற்றுப்பயணம் சம்பந்தமா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. நீதிபதியும் பாத்தீங்கன்னா நமக்கு சாதகமா தான் பேசியிருக்காரு. ஆனா இந்த வழக்கு சம்பந்தமா இப்ப எதிர்க்கட்சிகள் பொய்யான தகவலை சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. சோ நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க, இப்ப எதிர்க்கட்சிகள் வெளியில என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல அரசியல் கட்சிகள் தீவிரமா தேர்தல் பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியும் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. இந்த நிலைமையில கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி தளபதி திருச்சியில சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரு. எதிர்பார்த்ததை விட தொண்டர்கள் கூட்டம் அதிகமா இருந்ததுனால பிளான் பண்ணபடி பெரம்பலூர் மக்களை தளபதியால சந்திக்க முடியல. இந்த நிலைமையில வர சனிக்கிழமை நாகை மற்றும் மயிலாடுதுறையில தளபதி பிரச்சாரம் செய்ய இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தோட பிரச்சாரம் மற்றும் மாநாடுகளுக்கு மட்டும் காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த நிலைமையில இது சம்பந்தமா தவெக துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அந்த மனு மூலமா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தவெக தலைவர் விஜயின் திருச்சி பிரச்சார கூட்டத்திற்கு கடுமையான நிபந்தனைகளுக்கு பிறகே காவல்துறை அனுமதி வழங்கியது. மற்ற அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டம் மற்றும் பேரணிகளுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்படவில்லை. தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டுமே பாரபட்சமான நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது. எனவே மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அளிக்கும் நிபந்தனைகளைப் போலவே தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சார கூட்டத்திற்கும் தமிழகம் முழுவதும் அனுமதி வழங்க காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என காவல்துறை இயக்குநருக்கு தவெக சார்பில் விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. ஆனா அந்த விண்ணப்பம் மீது எந்த ஒரு பதிலும் இதுவரைக்கும் வரல. சோ இந்த நிலைமையில உயர்நீதிமன்றத்தில் தவெக சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாரபட்சம் இல்லாமல் அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும் வகையில் விதிகளை வகுக்க காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. ஆனா எதிர்க்கட்சிகள் இப்ப என்ன ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா, எல்லா கட்சிகளுக்குமே கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது, தலைவரா இருக்க நீங்க தான் கூட்டத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நீதிபதி சொன்னதா எதிர்க்கட்சிகள் ஒரு பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.